வணக்கம் நண்பர்களே, அறிவோம் அறிவியல். அந்த அறிவோம் அறிவியலில் நடுவில் ஒரு வாரம் நம்ம போடவே இல்லை. அது ஏற்கனவே நேற்று காணொலியை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். திருமூலரின் திருமந்திரம் அப்படின்னா அந்த 3000 பாடல்களையும் தொகுத்து ஒரு நண்பரை வச்சு விளக்க உரையில நான் முதல்ல எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் எழுத முடியல, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு அதை அந்த பணியை இன்னொரு நண்பர்கிட்ட கொடுத்து அவர் உட்காந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அதோட கம்பைலிங் ஒர்க் போயிட்டு இருந்தது. அந்த பேஜினேஷன் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கணும்ல, அது கிட்டத்தட்ட 1300 பக்கம் வருது. அது அந்த புத்தகத்தின் விலையாக 1350 ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ 15ஆம் தேதி வரை முன்பதிவு நடந்துகிட்டு இருக்குது. 15ஆம் தேதி புத்தகங்கள் பிரிண்ட் ஆகி கைக்கு வந்துடும். வந்த உடனே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். புத்தகம் வந்து இந்த முன்பதிவில் வாங்கினீங்கன்னா 1000 ரூபாய் கட்டினாலே போதும், உங்களுக்கு ஒரு 350 ரூபாய் கிட்ட மிச்சமாகும். ஸோ ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று ஆவண நூல் அது. அதில் ஒரு சில கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு இல்லைனாலும் அது ஒரு வரலாற்று ஆவண நூல் அப்படின்ற கணக்கில் அதை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பதிப்பிக்கிறோம். அந்த நூலை வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் திரையில் தெரியும் அந்த நம்பர்களில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவிடம் முன்பதிவு செய்யலாம். 1000 ரூபாய் தான், தபால் செலவும் இலவசம்தான். சரி, இன்றைக்கி அறிவோம் அறிவியலில் என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி அறிவோம் அறிவியலில் பேனா. நம்ம சில விஷயங்களெல்லாம் ரொம்ப லேசாக எடுத்துக்கிறோம். அதில் ஒரு விஷயம் வந்து பேனா, இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா தீப்பெட்டி, நெருப்பு. அந்த நெருப்பை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், இல்லைன்னா இன்னொரு நாள் விரிவாக பேசுவோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பேனாவை பற்றி தான்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
பேனா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், பல்வேறு வகையான பேனாக்கள் நம்ம பார்க்குறோம். இங்கு பேனா பார்க்குறோம், அப்புறம் அந்த என்ன ஒரு கேட்ஜெட் மாதிரி போட்டு அது அந்த கேட்ரேஜ் போட்டு அந்த கேட்ரேஜிலேருந்து எழுதுகிற மாதிரி பார்க்குறோம். பால் பாயிண்ட் பேனா பார்க்குறோம். நடுவில் ஜாட்டர்னு ஒரு பேனா வந்தது. இந்த மாதிரி நிறைய பேனாக்கள்லாம் பார்க்குறோம். ஆனாலும் பேனாவின் வரலாறு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் நம்பவே முடியாது. சுமார் இன்றைய தேதிக்கு 4500 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது. எப்படிங்க 4500 வருஷத்துக்கு முன்னாடியா அப்படின்னு சொன்னால் இன்னும் கூட பழமையாக சொல்லலாம். அது வந்து ஒரு சரியான பேனான்னு சொல்ல முடியாதுன்றதுக்காக அதை நம்ம சேர்க்கலை. ஏன்னா கற்கால மனிதர்கள் குகையில் வாழ்ந்த காலத்தில் குகை ஓவியங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே, அதுவே ஒரு வகையான ப்ரஷ் தானே, ஏதோ ஒரு கையில் பிடிச்சி எழுதுறதுக்கு உண்டான ஒரு வேலை தானே. அப்போது குகை ஓவியங்கள் தான் முதல் முதலில் எழுதப்பட்ட விஷயங்கள்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் அதில் நாம் இப்போ பார்க்கக்கூடிய கான்டெம்பரரி எழுத்துன்னு அதை சொல்ல முடியாது. அதை வந்து டேலி மார்க்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. டேலி மார்க்னால் வேறு ஒன்றும் கிடையாது. முன்னாடிலாம் நீங்கள் கிராமங்களில் நான் பார்த்துருக்குறேன், இப்போவும் அந்த மாதிரி பழக்கம் இருக்கான்னு தெரியல. இந்த மோர் விற்பனைக்கு வரக்கூடிய பெண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் இந்த ஒரு சின்ன இதில் வந்து தண்ணி மாதிரி ஏதாவது வச்சுருப்பாங்க. அதை அந்த மண்ணில் லேசாக ஊற்றி அந்த மண்ணை லேசாக குழச்சிட்டு அந்த செவுத்துல பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கோடு போட்டுருவாங்க. ஒரு கோடு போட்டாங்கன்னா ஒரு நாள் மோர் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு அளவு, ஒரு உலக்கு அந்த மாதிரி ஏதாவது வச்சிங்கன்னா அந்த மாதிரி ஒரு நாள்லேயே 2 உலக்கு கொடுத்துருந்தாங்கன்னா 2 கோடு போடுவாங்க. 4 கோடு வந்துச்சுன்னா அதை குறுக்க ஒரு கோடு போட்டுருவாங்க. இதுதான் வந்து ஆரம்பத்தில் எண்ணிக்கைக்கு உண்டான விஷயமா இருந்தது. 1 2 3 4 குறுக்க போட்டால் 5, இப்படி ஒவ்வொரு செட்டு செட்டாக இருந்ததுன்னா 5 10 15 இப்படின்னு கணக்கு வச்சுக்கலான்ற மாதிரி இந்த மாதிரி மார்க் தான் இருக்குது. இல்லைன்னா அவர்கள் வேட்டையாடிய விலங்குகளை பற்றிய வரைபடங்கள் தான் இருக்குது. அதனால அதை வந்து முறையான எழுத்துன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. வேணும்னா கணக்குன்னு வேணால் கூட வச்சுக்கலாம். அவங்க எதுக்காக அந்த மாதிரி கணக்கு போட்டாங்க, டேலி மார்க் போட்டாங்கன்னா நமக்கு தெரியாது. ஏதோ டேலி மார்க்லாம் இருக்குது குகை ஓவியங்களில். ஸோ அதையும் சேர்த்து கூட எழுத்துன்னு எடுத்துக்கலாம். ஆனால் நாம் இப்போது சொல்லக்கூடிய எழுத்துக்கள் வடிவில் வந்தது வந்து கிமு 3000 3200 கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லலாம். கிமு 3200 வந்திருக்குன்னா என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான எழுத்துக்களாகவே புத்தகமாகவே வந்திருக்கு. அதாவது சுமேரிய நாகரிகத்தில் பார்த்தோம்னா கில்காமேஷ் அப்படின்னு ஒரு புராணம். கில்காமேஷ்னு ஒருத்தன் இருந்தான், அவன் என்னெல்லாம் பண்ணான் தெரியுமா அப்படின்னு அந்த கதைகளில் தொடங்கி வர்ற கதைகளை பூரா தான் எடுத்து பைபிளில் எடுத்துக்கிட்டாங்க. அதில் தான் வந்து இந்த கடலில் பெரிய மழை பெஞ்சு கப்பலில் வந்து ஒரு குடும்பமே தப்பிச்சு போச்சு, அட்ராஹஷீஸ்னு ஒருத்தன் தப்பிச்சு போனான் அப்படின்ற மாதிரி கதைகள்லாம் அதில் வரும். அப்படி தப்பி சென்ற ஒருத்தர் வந்து மரணமில்லா வாழ்க்கையை பெற்றுவிட்டார், அதனால் அவரை சந்தித்து நமக்கும் மரணமில்லாத வாழ்க்கையை வாங்கலாம்னு சொல்லி இந்த கில்காமேஷ் அவரை தேடி போனான் அப்படின்ற மாதிரிலாம் அந்த கதை வரும். அந்த கதையை பற்றிய விவரங்கள்லாம் நம்ம கேஆர்வி மீடியாஸ் அப்படின்னு சொல்லி இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம கிருஷ்ணவேல் TS channel தான் ஊற்றி மூட்டாங்கல்ல, அதனால் இப்போ கேஆர்வி மீடியான்னு இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் அந்த பைபிளோட தொடர் மற்ற தொடர்கள்லாம் மறுபடியும் அதில் போடுறோம். அதில் இந்த கில்காமேஷோட கதைகள்லாம் அதில் விரிவாக நம்ம சொல்லியிருக்கோம். நேரம் இருக்கும் நண்பர்கள் அந்த சேனலையும் போய் பாருங்கள். கேஆர்வி மீடியா சர்வீசஸ்னு இருக்குங்க, அதில் கேஆர்வி மீடியான்னு போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். அதில் இந்த வரலாற்று செய்திகள்லாம் இருக்கும். இந்த நம்ம வினோத வாய்ஸில் வந்து அறிவியல் சார்ந்த செய்திகளை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்க்குறோம். எல்லாமே வரலாறு தாங்க. அறிவியல் சார்ந்த வரலாறு, மனிதர்கள் சார்ந்த வரலாறு, அரசர்கள் சார்ந்த வரலாறு, நாடுகள் சார்ந்த வரலாறுன்னு எல்லாமே வரலாறு தான் உலகத்தில். ஸோ இங்கே வந்து வெறும் சயின்ஸை மட்டும் பார்ப்போம். அதனால தான் பேனாக்கு வரும். அப்போ இது என்ன மாதிரி பேனா எழுதி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களிமண் இருக்குது பார்த்தீங்களா? களிமண்ணை ஒரு சதுரமாக பரப்பி வைப்பது. சரியா? சதுரமாக பரப்பி வச்சுட்டு ஒரு மூங்கில் சின்ன நாணல் மாதிரி உள்ள ஒரு இதை எடுத்து அதை கட் பண்ணி எடுத்துடுறது. கட் பண்ணி எடுத்துட்டா இந்த இடத்துல முக்கோணமாக ஒரு பீஸ் வரும். அப்போ அந்த பீஸ் வச்சு அந்த களிமண்ணை நோண்டி நோண்டி எடுக்கிற மாதிரி எழுதுறது. இப்படி எழுதக்கூடிய, அதாவது அதுவும் நம்ம எழுதுகிற மாதிரி இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் எழுதுறதில்ல, வலதுபுறத்துலேருந்து தான் இடதுபுறம் எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது எதுக்காக அப்படி எழுதுனாங்கன்னு தெரியாது. ஒருவேளை களிமண் அழிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு எழுதுனாங்களா, இப்படி கை வைக்கும்போது இந்த கை படுமா அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அப்போ கூட எழுத்து மேலே கைப்படுமே அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. ஸோ அது எதனால் அப்படி வலதுபுறத்திலிருந்து இடதுபுறம் எழுத தொடங்கினாங்கன்னு தெரியாது. அந்த வலதுபுறத்திலிருந்து இடதுபுறம் சுமேரியர்கள் எழுத தொடங்கிய அந்த பழக்கம்தான் இன்னைக்கு வர அங்கே இருக்கக்கூடிய இந்த அரேபிய நாடுகளில் பூராமே அந்த பாரசீக அரேபிய மொழிகள் பூராமே இன்னும் சொல்லப்போனால் யூத மொழி முதற்கொண்டு எல்லாமே வலதுபுறம் இருந்து இடதுபுறம் எழுதப்படுகிறது அப்படிங்கிற செய்தியும் பார்க்குறோம். ஆக முதல் முதலில் எழுதப்பட்ட இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா சுமேரியா. இதுக்கு அடுத்தால எங்கே அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தோம்னா இதை ஒட்டிய காலகட்டமே சொல்லலாம். எங்கே அப்படின்னா எகிப்து நாகரிகத்தில் எழுதப்பட்டிருக்கு. எகிப்து நாகரிகத்திலும் எழுதப்பட்டிருக்குன்னா அங்கே வந்து முதல்ல எதை பயன்படுத்தியிருக்காங்கன்னா உளியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸ்டைலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தாணி அப்படின்னு சொல்லக்கூடிய உளிகளை பயன்படுத்தி கல்லில் வந்து செதுக்கி செதுக்கி எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்ச்மெண்ட் பேப்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது. பார்ச்மெண்ட் பேப்பர்னால் பேப்பர் மாதிரி மெல்லிசாக இருக்காது, ரொம்ப திக்காக இருக்கும், கிட்டத்தட்ட தோல் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். மரப்பட்டைகள் மூலமாக தயாரிக்கப்பட்ட அந்த பாப்பியரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட மரப்பட்டைகளை பயன்படுத்தி அதை பதம்படுத்தி ஒரு மாதிரி ஒரு பேப்பர் மாதிரி ரெடி பண்ணி அதில் ஒரிஜினலான இங்கு வச்சே எழுதியிருக்கிறாங்க. அதுதான் அதில் ஆச்சரியமான விஷயம். சாதாரணமாக சும்மா வேறு ஏதோ பண்ணாங்களான்னா இல்லை, இங்கு வச்சே எழுதியிருக்காங்க. இங்கேயும் எதை பயன்படுத்தியிருக்காங்கன்னா இந்த நாணல் புல்கள் இருக்குல்ல, நாணல் காஞ்சி போனோடனே அதில் இருந்து கட் பண்ணி எடுத்து தான் அதை மையில் தொட்டு தொட்டு எகிப்தியர்கள் எழுதியிருக்காங்க. இவங்க எழுதினது புறம் பட எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பிக்டோகிராஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய படம் சார்ந்த எழுத்துக்களாக இருக்கும். இந்த எழுத்துக்களை தான் அவர்கள் பயன்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. ஸோ எழுதுவது என்பது எப்போ வந்திருக்கு? இன்றைக்கு சுமார் 4500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. சரியா? நம்ம தமிழ்லையும் பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம்னா சங்க இலக்கியங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா என்ன வருது, எல்லா எழுத்துக்களும் ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே போலவே பானை ஓடுகளில் எழுத்துக்கள் பார்க்குறோம். அந்த பானை ஓடுகள்லையும் எழுதியிருக்கிறாங்க, பானையிலையும் எழுதியிருக்கிறாங்க. இப்போவெல்லாம் அந்த பழக்கம் இருக்கான்னு தெரில. நான் சிறு வயதில் இருக்கும்போதெல்லாம் என் பாத்திர கடையில் போய் வாங்குவாங்க. பாத்திரம் வாங்கினோடனே என்ன பண்ணுவாங்க, வெளியே ஒரு ஆள் இருப்பார்.
அவர்கிட்ட போய் பேரை எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் பேர் அடித்து கொடுப்பார். ஒரு உளி வச்சுக்கிட்டு அந்த பேரை செதுக்குவார். அது எவர் சில்வர் பாத்திரம், வெங்கல பாத்திரம், பித்தளை பாத்திரம் எல்லாத்துலேயுமே பேர் அடித்து கொடுப்பாங்க. அப்போ இந்த தமிழர்களின் நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா பானைகளில் பேர் எழுதுவது அப்படிங்கிறது அன்னைக்கு தொடங்கி இப்போ வர இருந்திருக்கு. சரியா? அன்னைக்கு மண்பானை பானையில் பேர் எழுதியிருக்காங்க. இப்போ வந்து எழுதுறாங்களான்னு தெரியல எனக்கு. நான் சொல்கிறது வந்து 80களில் நான் பள்ளியில் படிக்கிற காலத்துலலாம் எங்கள் அம்மா கூடலாம் பாத்திரம் வாங்க போனோம்னா பாத்திரத்தில் உடனே பேர் அடிப்பாங்க, பேர் அடித்து கொண்டு வருவாங்க. எல்லா அதே இது சில ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா டம்ளர்லேயே எழுதி வச்சுருப்பாங்க, இந்த டம்ளர் இந்த ஹோட்டலில் திருடியது அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த ஹோட்டலில் பயன்படுத்தினா பிரச்சனை இல்லை. இப்போ ஹோட்டல் சரவணா அப்படின்னா ஹோட்டல் சரவணாவில் திருடப்பட்ட டம்ளர் அப்படின்னு அடித்து வச்சுருப்பாங்க. ஏன்னா எவன் வந்திருக்க வாடிக்கையாளர் யாரும் தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா யாருக்காவது பயன்படுத்தும் போது ஓ ஹோட்டலில் இருந்து டம்ளர் திருடிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நல்ல பெரிய நட்சத்திர விடுதி மாதிரி உள்ள ஹோட்டலில் கூட நிறையா நண்பர்கள்லாம் நான் பார்த்துருக்குறேன், டவலை தூக்கிட்டு வந்துடுவாங்க. இந்த ஹோட்டலில் திருடுற வேலைன்றது வந்து ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஸோ அப்படி இந்த பாத்திரங்களில் பேரடிப்பது, இந்த எழுதுவது, எழுதுகோல் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விஷயம் வருது. இந்த எழுதுகோல்ன்றது அப்போ நம்ம தமிழர் நாகரிகத்திலும் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு விஷயத்தை எழுதக்கூடிய விஷயம் இருக்குது. அதை கீழடியில் கூட பார்த்துட்டோம். நம்ம கீழடியில் கிடைச்ச அந்த மண்பாண்டங்களில் வந்து பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கு, ஆதன் அப்படின்ற பெயர்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி எழுதுவது, அதுக்கு ஒரு பேனா, எழுதுகோல். இப்போ இங்கிலீஷில் அதுக்கு பெண்ணுன்னு வச்சுட்டாங்க. அதுக்கு முதல்ல பேர் வந்து வெறும் எழுதுகோல் தானே. அதன் பிறகு சீனாவில் தான் பேப்பர் முதல்ல கண்டுபிடிக்கப்படுது. அதாவது இப்போது நாம் பயன்படுத்தக்கூடிய பேப்பர்னு சொல்லக்கூடிய ரெகுலர் பேப்பராகவே அவர்கள் தான் முதல்ல தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முதல்ல செய்கிறாங்க. இது வந்து சுமார் கிபி 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டு காலகட்டங்கள்லேயே அவங்க பேப்பர்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த பேப்பர் அவர்களது கண்டுபிடிப்புகளில் பல கண்டுபிடிப்புகளை வெளியே கொண்டு போயிடாமல் பத்திரமா உள்ளே வச்சுருந்தாங்க. எப்படி ஒரு பட்டுப்பூச்சியிலேருந்து பட்டு தயாரிப்பது, இந்த மாதிரி பேப்பர் தயாரிப்பது, இன்னும் சொல்லப்போனால் வெடிமருந்து தயாரிப்பது. நாம் இப்போ சொல்லக்கூடிய இந்த டிஎன்டின்னு சொல்லக்கூடிய இந்த வெடிமருந்து இருக்க, இந்த வெடிமருந்தை கூட அவங்க தான் முதல்ல உருவாக்குறாங்க. டிஎன்டியில் சாதாரண கன் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் கூட அவங்க தான் முதல்ல தயாரிக்கிறாங்க. ஸோ அப்போ பேப்பர் ஒரிஜினலான பேப்பரும் ஒரிஜினலான இங்கும் வச்சு சீனர்கள் தான் முத முதல்ல எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எழுதும்போது அவர்கள் பயன்படுத்திய எழுதுகோள் வந்து பறவைகளின் இறக்கை. இந்த பறவைகளின் இறக்கையை வச்சு எழுதுறது ஒரு பழக்கமாக இருக்குது. இது வந்து முகலாயர் காலத்தில் கூட துணியில் தான் எழுதுகிறாங்க. அப்போ அங்கே பேப்பர் கிடையாது, துணியில் தான் எழுதுகிறாங்க. அக்பர் காலத்திலெல்லாம் துணியில் தான் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்பர் காலத்தில் 1550களில் டெல்லியில் உட்காந்து துணியில் அந்த மயில் இறகு வச்சு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தூத்துக்குடியில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? போர்ச்சுகீசியர்களின் துணையோடு தமிழில் புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு விட்டது. முதல்ல அச்சடிக்கப்பட்ட புத்தகம் வேறு எதுவும் இல்லை, பைபிள் தான் அடித்தாங்க. சரியா? தூத்துக்குடியை சார்ந்த இரண்டு பரதவ இனத்தை சார்ந்தவர்கள், மீன் பிடிக்கும் தொழிலை செய்யக்கூடிய இரண்டு நபர்கள் தான் முதல் முதலில் தமிழ்நாட்டில் புத்தகத்தை அச்சடித்தவர்கள். எப்போ? 1550லேயே அடிச்சிட்டாங்க. இதை பற்றிய விரிவான செய்திகள் வந்து உவேசா தமிழ் தாத்தாவா அப்படின்ற என்னுடைய ஒரு நூலில் வந்து அது ஒரு பெரிய வரலாறு இருக்குது, அதில் எழுதியிருக்கிறேன். அந்த நூலில் வந்து அதை பற்றிய விரிவான செய்திகள் இருக்குது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது 1550லேயே தமிழ்நாட்டில் புக் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பெரிய விஷயம் இல்லை. அதே காலகட்டத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய ராஜ்யமாக இருந்த முகலாய சாம்ராஜ்யத்தின் மிகப்பெரிய ஸ்டாராக இருந்த அக்பரின் காலத்தில் அந்த முகலாய கோர்ட்டில் வந்து எதை வச்சு எழுதுறாங்க? மயில் இறகு வச்சு எழுதிட்டு இருக்காங்க. அதுதான் அதில் குறிப்பிடத்தக்க செய்தி. அப்போ 1500கள்லாம் ஐரோப்பிய நாடுகள் எல்லா இடத்துலையுமே இந்த குவில்ட் சொல்லக்கூடிய இந்த பறவை இறக்கையை வச்சு தான் எழுதுறாங்க. முதல் முதல்ல இந்த ஸ்டெயின்லெஸ் நிப்பு வச்ச பேனா அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1833 தான் வருது. 1833 தான் ஒரு கட்டையில் ஒரு சின்ன மெட்டல் பீஸை சொருகி அந்த மெட்டல் பீஸோட முனையை வந்து கொஞ்சம் லைட்டாக தடிமனாக வச்சு அதை இங்கில் முக்கி முக்கி எழுதலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு 1850களில் தான் fountain pen அப்படின்னு வருது. அதாவது ஃபவுண்டன் பென்னுக்கும் இந்த பென்னுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது டச் pen. டச் பென்னா நீங்கள் இங்கை தொட்டு தொட்டு எழுதணும். இப்போ தொட்டால் கொஞ்சம் தொட்டிருப்பீங்க, ஏ பி அப்படின்னு எழுதுறதோட இங்கு தீந்துடும், மறுபடியும் தொட்டுட்டு மறுபடியும் எழுதணும். அப்போது நம்ம வந்து பல விஷயங்களை அசால்ட்டாக டேக் it for கிராண்டட்னு நம்ம சொல்கிறோன்னே, எதுக்காகனா இப்படியான விஷயங்கள்லாம் இருந்திருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றது தான். அப்போ அந்த ஒரு பேஜ் எழுதுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு மணி நேரம் ஆயிரும். ரெண்டு ரெண்டு எழுத்துக்கு தான் இங்கு தொட முடியும். அதுக்கப்புறம் தான் ஒருத்தன் யோசிக்கிறேன், அப்படி தொட்டு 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 எழுதுறதுக்கு பதிலாக வேறு எங்கேயாவது இங்கு ஊற்றுற மாதிரி ஏதாவது பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த fountain pen அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த fountain pen வந்து 1850களில் கண்டுபிடிக்கப்படுது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆகி அட்வான்ஸ் ஆகி 1885லேயே நாம் பார்க்கக்கூடிய பால் பாயிண்ட் pen அப்படின்றது வந்துருச்சு. ஆனாலும் பேனா என்பது ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ஒரு அஃபேராக தான் ரொம்ப காலமாக இருந்தது. எல்லார்ட்டையும் பேனா இருக்காது, பேனாவெல்லாம் அப்படி சீக்கிரம் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அந்த பேனாவுக்கு மை ஊற்றுறதுலேருந்து அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு இப்படியெல்லாம் நடக்கும். அப்போ உலகம் முழுவதும் பிரபலமான பேனா வந்து பார்க்கர் பென் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக எல்லாராலையும் பேசப்பட்டது. எல்லாரும் அதை, அதாவது அதை ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்க, பார்க்கர் பென் வச்சுருக்கிறது அப்படின்றத. இது வந்து எப்போ வர இருந்திருக்குன்னா 2000 வரை கூட இருந்தது, பார்க்கர் பென் தான் முக்கியம் அப்படின்னு. ஏன்னா இந்த நமக்கு இப்போ இந்த தொடு திரைன்னு சொல்லி டச் ஸ்க்ரீன் சொல்கிறோமே, இந்த டச் ஸ்க்ரீன் வர்றதுக்கு அப்புறம் தான் இந்த பேனாவோட வேலையெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி வர 2000தோட நடுப்பகுதி வர, அதாவது 2005-6 வரை கூட பேனான்றது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி தான் இருந்தது. நானே வந்து 3 பார்க்கர் பென் வச்சுருப்பேன் அப்போல்லாம். பார்க்கர் பென் வச்சுக்கிட்டா அது ஒரு ஸ்டேட்டஸ்ன்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்போ இந்த பால் பாயிண்ட் பென்னுன்றது, இந்த fountain pen எப்படி வேலை செய்யுது? ஒரு டேங்க்கில் இங்கை ஊற்றிடுவாங்க. அதை மூடிட்டு இப்படி நீங்கள் கவுத்துனீங்கன்னா கிராவிடேஷன் ஃபோர்ஸில் அந்த மை உள்ளே இறங்கும். அந்த இறங்குறத தடுக்கிறதுக்கு உள்ளே ஒரு சின்ன தடுப்பு வச்சுருப்பாங்க, மேலே ஒரு நிப்பு வச்சுருப்பாங்க. அதனால் அது கண்ட்ரோல் பண்ணி அந்த இங்கு வெளியே வரும். வரும்போது இந்த நிப்போட முனையில் வச்சு எழுத முடியும். அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சைனாலேருந்து ஹீரோ பென் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. இங்கு ஊற்ற வேண்டாம், திறந்து தானே ஊற்றணும். இந்த ஹீரோ பெனில் வந்து எப்படி இருக்குன்னா பின்னாடி ஒரு ரப்பர் டியூப் மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணால் அந்த ரப்பர் டியூப்பை நல்லா இப்படி சுருட்டினீங்கன்னா அதில் உள்ள காற்றெல்லாம் வெளியே போயிடும். போன உடனே அந்த பேனாவை தூக்கி இங்கு பாட்டிலில் வச்சுட்டு இதை விட்டிங்கன்னா இந்த காற்று இப்போ வெளியே போனதுனால வெற்றிடம் இருக்குல்ல, அதனால் இந்த இங்கு வந்து தானாகவே உள்ளே ஏறிடும். அது வந்து டெக்னாலஜி, அடுத்த டெக்னாலஜிக்கு ஆயிடுச்சு பேனா, இங்கு பேனா அப்படின்னு சொல்லி அது ஒரு பெருசாக பேசப்பட்டது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேட்ரிட்ஜ்னே வருது. அந்த பேனா இங்க் மாதிரியே, இங்க் பேனா மாதிரியே எழுதும். ஒரு சின்ன கேட்ரிட்ஜ் இவ்வளோ சைஸுக்கு இருக்கும், அதில் ஏற்கனவே இங்க் ஃபில்லாக இருக்கும். அதை வந்து உள்ளே மாட்டிட்டிங்கன்னா எழுத முடியும். அப்படி இப்போ கேட்ரிட்ஜ் பென்லாம் வந்துருச்சு. இந்த பால் பாயிண்ட் pen எப்படின்னா கட்டிப்படுத்தப்பட்ட ஒரு இங்கு, அந்த இங்கை உள்ளே போட்டுட்டு ஒரு சின்ன டிப்பு முனையில், அந்த முனையில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோலை அடைச்சிக்கிட்டு ஒரு பால் ஒன்று இருக்கும், ஒரு சின்ன பந்து மாதிரி, இரும்பு பந்து மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த இரும்பு பந்தை இப்படி தேய்ச்சிங்கன்னா அது உருளும்ல, உருளும் போது என்ன பண்ணும், அதோட பின்பக்கத்தில் மை ஒட்டி இருக்கும்ல, அந்த மை வந்து பேப்பரில் வந்து படு. ஸோ இப்போ நீங்கள் எழுத எழுத அந்த பால் உருண்டுக்கிட்டே இருக்கும். உருள உருள அந்த எழுதக்கூடிய வேலைகள் நடக்கும். அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, gel pen வருது. இப்போ வரக்கூடிய ஜெல், அதாவது இங்காக இல்லாமல் அதை ஜெல் வடிவத்தில் போட்டு அதில் உள்ளே நிரப்பிட்டு அந்த நிப்பு வந்து ஒரு சின்ன துளை மட்டும் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பின்பக்கத்தில் வந்து காற்று போகிறதுக்கு ஒரு கேப் விட்ருப்பாங்க. அந்த காற்றோட ப்ரெஷரில் அந்த ஜெல் அழுத்தப்படும். அழுத்தப்படும் போது இது எழுத எழுத அந்த ஓட்டையிலேருந்து வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு சின்னதாக மெழுகு மாதிரி ஒன்று, ஒரு வெள்ளையாக ஒன்று உள்ளே இருக்கும், கலர்லெஸ்ஸாக. அது எதுக்குன்னா இந்த ஜெல்லு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு தடுப்பதற்காக அதில் வச்சுருக்கிறாங்க. ஸோ ஒரு பேனாக்குள்ளே இவ்வளோ டெக்னாலஜி, இவ்வளோ தொழில்நுட்பம் இருக்குது. ஆனால் நம்ம அதை ரொம்ப சுலபமாக நம்ம கடந்து போகிறோம். ஸோ இந்த பேனாவை குறித்த செய்திகள் உங்களுக்கு வந்து ரசிக்கும்படியாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு ரசிக்கும் விதமாக இந்த அறிவியல் செய்திகளை தொடர்ந்து இனிமே தினமும் இடைவெளி இல்லாமல் சொல்ல முயற்சி செய்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.